Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம மாங்காவை வச்சு ஒரு இனிப்பான ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதில் எந்த வித ஆர்டிஃபிஷியல் கலரும் நம்ம சேர்க்கலை. அதே போல் இந்த ரெசிபியை 3 மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடக்கூடிய ரொம்ப ஈஸியான இந்த ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு அதிகம் புளிப்பு இல்லாத மாங்காய், அதாவது செங்காய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது போல் இருக்கக்கூடிய மாங்காவை இது போல் துண்டுகளை கட் பண்ணி எடுத்து ஒரு அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. தோலோடையே சேர்த்துக்கிட்டா நல்லது. தோல் நல்லா இல்லைன்னா தோலை எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வீட்டில் சாம்பாருக்கு நம்ம பயன்படுத்துவோம் இல்லைங்களா கரண்டி, அந்த கரண்டியில் ஒரு கரண்டி அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 ml அளவு இருக்கும். சேர்த்துட்டு தீயை குறைச்சி வச்சு தட்டை போட்டு மூடி அப்படியே இதை ஒரு 8 நிமிஷத்துக்கு வேக விட்டுட்டா இது போல் சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இது கொஞ்சம் குழைவாக நான் செய்ய போகிறேன், அதனால் இந்த அளவு சாஃப்டாக வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணேன். தனித்தனியாக பீசஸ் தெரியணும்னா இதுக்கு முன்னாடியே நீங்கள் திறந்து பார்த்து இனிப்பு சேர்த்துடலாம். இனிப்போட அளவு மாங்காவோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ தேவைப்படும். நான் இன்னைக்கு 200 கிராம் அளவுள்ள மாங்காய் எடுத்தேன். அதுக்கு 400 கிராம் அளவுள்ள சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதனோடையே 2 சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பாக இருந்ததுன்னா 2 கல் சேர்த்துக்கோங்க. 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். பட்டை சேர்க்கிற மாதிரி இருந்தாலுமே ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கலாம். கலருக்காக மஞ்சள் தூள் தான் நான் சேர்க்குறேன். இது ஆர்டிஃபிஷியல் கலர் பவுடர் இல்லை. வாசனைக்காக குங்குமப்பூ 2 சிட்டிகை அளவு சேர்த்துருக்கேன். நம்மளோட வசதி வாய்ப்பை பொறுத்து குங்குமப்பூ கூடுதலாக கூட நம்ம சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ ஃப்ளேவர் பிடிக்குது அப்படிங்கிறவங்க, குங்குமப்பூ என்னால் தாராளமாக வாங்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை விட கூடுதலாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தீயை குறைவாக வச்சு இதை கலந்து கலந்து விடுங்க. இந்த மாங்காய் இந்த அளவு சாஃப்டாக வெந்திருக்க தொட்டு நல்லா குழஞ்சி இருக்குது. இல்லை எனக்கு பீசஸ் தனித்தனியாக தெரியணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டால் இதுக்கு முன்னாடி பதத்துலேயே இனிப்பு சேர்த்துருங்க. இனிப்பு சேர்த்த பிறகு ரொம்ப வேகாது, அதனால தான்.
அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இது போல் கரண்டி வச்சு கலந்து கலந்து விட்டிங்கன்னா சர்க்கரை நல்லா உருகி வரும். உருகின பிறகு இது ஒரு பாகு மாதிரியான பதத்துக்கு வரணும். அதாவது பாகு பதம் நம்ம செக் பண்ண தேவையில்லை. ஆனால் நம்ம சேர்த்த சர்க்கரையோட அந்த பச்சை மணம் போகணும். பச்சை மணம் போகிறதுக்கு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் தேவைப்படும். சில சமயம் நீங்கள் இதை விட குறைவான அளவு செய்கிறீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே சர்க்கரையோட அந்த பச்சை மணம் போயிட்டு நல்லா நமக்கு அப்படியே திக்காக அந்த பாகுக்கு வந்துடும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டோம். சர்க்கரைலாம் கரைஞ்சிருச்சு. திரும்பவும் தட்டு போட்டு மூடி தீயை நல்லா ஃபுல்லாக குறைச்சி அப்படியே வச்சிடலாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியுது பாருங்கள், நல்லா முத்து முத்தாக. முதல்ல நம்ம சர்க்கரை சேர்த்த போது இந்த கலர் எப்படி இருந்தது, இப்போ நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு, அதாவது ஒரு டிரான்ஸ்பரண்ட் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு பதத்துக்கு கரெக்டாக இந்த சர்க்கரை பாகு ரெடியாகி வந்திருக்கு. இந்த அளவு லிக்விடாக இருக்கும் போதே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆறின பிறகு இது இன்னும் கொஞ்சம் திக்காக மாறிடும். இது நல்லா நீங்கள் திக்காக விட்டிங்கன்னா கெட்டி ஆகிடும். நம்மளால் ஸ்பூனில் எடுத்து யூஸ் பண்ண முடியாது, அது இறுகி போயிடும். டேஸ்ட்டு அதுவும் நல்லா இருக்கும். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு, டிஃப்ரெண்ட்டான பதத்தில் இருக்கும். உங்களுக்கு இலகலாக வேணும்னா இந்த சமயத்தில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரூம் டெம்பரேச்சர்லேயே 10 நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுக்கிட்டிங்கன்னா 2-3 மாதத்துக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த ரெசிப்பியை இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி போன்ற டிஃபன் ஐட்டத்துக்கும் சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம், குழம்பு சாதம் இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாகவும் ப்ரெட்டு மேலே தடவியும் பிள்ளைங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. மாங்காய் சீசனில் நீங்கள் இதை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம இதை சீசன் இல்லாத டைம்லேயும் சாப்பிட்டுக்கலாம். இதனோட சுவை சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிப்பியை அவசியம் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.